பூசணிக்காயும் பூச்சாண்டி மாமாவும். ஒரு சின்ன கிராமம். அங்கே பூசணிக்காய் புகழேந்தி என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு பூசணிக்காய் என்றால் அவ்வளவு பிரியம். அவருடைய தோட்டத்தில் எப்பொழுதும் பெரிய பெரிய பூசணிக்காய்கள் கொத்து கொத்தாக கிடக்கும். அதே கிராமத்தில் இருந்த ஒரு வாடகை வீட்டில் சமீபத்தில் ஒருத்தர் குடி வந்தார். அவருடைய பெயர் பராக்கு பரமசிவம். அவர் பார்க்கும் வேலையெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவருக்கு யாராவது பயந்தால் அவருக்கு ஒரு சின்ன சந்தோஷம். அதனால் இரவில் பூச்சாண்டி வேஷம் போடுவதில் அவருக்கு ஒரு அலாதி ஆர்வம். கிராமத்திலுள்ள குழந்தைகளுக்கெல்லாம் அவர் என்றால் கொஞ்சம் பயம். அதனால் அவரை எல்லாரும் பூச்சாண்டி மாமா என்றே அழைத்தனர். ஒரு நாள் இரவு புகழேந்தியின் தோட்டத்திலிருந்து அடிக்கடி பூசணிக்காய் திருடு போய்க் கொண்டே இருந்தது. புகழேந்திக்கு ரொம்ப கோபம். இந்த திருடனை எப்படியாவது பிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அன்றிரவு புகழேந்தி ஒரு திட்டத்தை போட்டார். அவர் தன் தோட்டத்தின் நடுவில் மிக அதிக எடையுள்ள ஒரு பெரிய பூசணிக்காயை பறித்து வைத்தார். பார்ப்பதற்கு அது மிகவும் ஆசையாக இருக்கும். அந்த பூசணிக்காயின் மீது சமையலுக்கு பயன்படுத்தும் ஒரு வகையான பிசுபிசுப்பான எண்ணெயை தடவி அதன் மீது நிறைய மணலையும் தூசியையும் போட்டு அதை பார்ப்பதற்கு பயங்கரமான ஒரு பூதக்காய் போல தோற்றமளிக்க செய்தார். அதே நேரம் பராக்கு பரமசிவம், அதாவது நம்முடைய பூச்சாண்டி மாமா, வழக்கம் போல் தன் வேலையை தொடங்க தோட்டத்திற்கு வந்தார். பூசணிக்காய்களை திருட அல்ல, அவர் யாரையாவது பயமுறுத்தலாம் என்றுதான் வந்தார். இருட்டில் தோட்டத்தின் நடுவே பூசணிக்காய் புகழேந்தி ஒளிந்து கொண்டார். சற்று நேரத்தில் பரமசிவம் மிகவும் ஆக்ரோசமான பூத வேஷத்தில் அங்கே வந்தார். தன் வழக்கமான ஓசை எழுப்பி யாராவது வருகிறார்களா என்று பார்த்தார். புகழேந்தி பயந்தது போல நடிக்காமல் அமைதியாக காத்திருந்தார். பரமசிவம் அங்கே வைத்திருந்த பூதக்காயை பார்த்தார். அட, இவ்வளவு பெரிய பூசணிக்காயா என்று ஆச்சரியப்பட்டார். தனக்கு கொஞ்சம் பயம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து தன் பூச்சாண்டி வேஷத்திலேயே அந்த பூசணிக்காயை பார்த்து, ஓய் பூதக்காயே, நீ யாராயிருந்தாலும் எனக்கு ஒரு சவால், உன்னை இன்றைக்கு தூக்கிச் செல்கிறேன் என்று கத்தினார். உடனே உள்ளே மறைந்திருந்த புகழேந்தி லேசாக அந்த பூசணிக்காயை அசைத்தார்.
பரமசிவம் நடுங்கிவிட்டார். ஐயையோ, காய் நகருதே, நிஜமான பூதக்காயா என்று பயந்தார். ஆனால் தன் வேஷத்தை காப்பாற்றிக் கொள்ள மனதை திடப்படுத்திக் கொண்டு, ஹே பூதக்காயே, உன் அசைவு எல்லாம் என்னிடம் செல்லாது என்று சொல்லிவிட்டு அதை தூக்க குனிந்தார். அந்த பூசணிக்காய் மகா எடை. அதோடு அதில் தடவிருந்த எண்ணெயும் மணலும் சேர்ந்து அது கைக்கு சிக்கவே இல்லை. பரமசிவம் தன் முழு பலத்தை போட்டு அதை பிடிக்க முயன்றபோது சறுக்கி தொப்பு என்று அந்த பூசணிக்காயின் மேலேயே விழுந்தார். அவர் விழுந்த வேகத்தில் புகழேந்தி உள்ளே இருந்து ஐயோ என்று கத்திக்கொண்டே ஓடினார். அவர் கத்திய சத்தம் அந்த பூதக்காயின் உள்ளே இருந்து வந்ததாக பரமசிவம் நினைத்தார். பரமசிவம் பயத்தில் அலறினார். ஐயையோ, பூதக்காய் உள்ளே குரல் கேட்கிறது, உயிரோடு இருக்கிறதா? ஐயோ, காப்பாத்துங்க என்று கத்திக்கொண்டே அந்த பூசணிக்காயை விட்டு தன் வேஷத்தை கழற்றவும் மறந்து மின்னல் வேகத்தில் அந்த தோட்டத்தை விட்டு ஓடினார். மறுநாள் காலையில் கிராமமே சிரித்தது. பூச்சாண்டி மாமா பயந்து ஓடியதால் அந்த பெரிய பூசணிக்காயை பூச்சாண்டி விரட்டி என்று அழைத்தனர். அன்றிலிருந்து பரமசிவம் இரவில் பூச்சாண்டி வேஷம் போடுவதை நிறுத்திவிட்டார். புகழேந்தியின் பூசணிக்காய்கள் பாதுகாக்கப்பட்டன.